ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமி. அதாவது தசமி அப்படின்னாவே 10வது நாள், விஜயனாலே வெற்றியை தரக்கூடிய நாள், வெற்றி நாள் என்று. அதாவது நவராத்திரியுடைய 10வது நாள், நவராத்திரியுடைய நிறைவு நாள், வெற்றியை தரக்கூடிய நாள். அதாவது நம்ம வாழ்க்கையில இந்த விஜயதசமி அன்னைக்கு இன்னைக்கு செய்யற ஒரு துரும்ப கிள்ளி போட்டா கூட அது பெரிய ஆலமரமா மாறும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய நாள், கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மையிலே தரக்கூடிய ரொம்ப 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 முக்கியமான நாள். கேட்டாலும் திரும்ப கிடைக்காத நாள். அதாவது இந்த 12ஆம் தேதி, அக்டோபர் 12ஆம் தேதி, 12ன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர், ஒரு அதிர்ஷ்ட நம்பர், ஒரு விசேஷமான நம்பர், ராசியான நம்பர். 12ஆம் தேதியில பிறந்தவங்கெல்லாம் பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க. அவங்க எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறையில நம்பர் 1ஆ இருப்பாங்க. உதாரணத்துக்கு நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பிறந்த தேதி வந்து 12. இன்னைக்கு வந்து வயசு 75 ஆகுது. 75 ஆனாலும் இன்னைக்கும் அவர் தான் நம்பர் 1. 250 கோடி வாங்குறாரு, சரிங்களா. அவர் ரொம்ப வயசாகி போச்சு. அவர் மாதிரி வந்து வேற எந்த நடிகர் வந்து இந்த 75 வயசுலையும் நம்பர் 1ஆ இருந்ததெல்லாம் எந்த நடிகரும் கிடையாது. அப்படிப்பட்ட 75 வயசுலையும் அவர் நம்பர் 1ஆ இருக்கிறதுக்கு காரணம் அவர் 12ஆம் தேதியில பிறந்தவர். அதுக்காக 12ஆம் தேதியில பிறந்தாதான் அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆக முடியுமான்னு கிடையாது. 12ஆம் தேதியில நீங்க ஆரம்பிச்சாவும், எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும், எந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சாலும் நீங்க 12ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பிச்சு பாருங்க, அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். உங்க வாழ்நாள் முழுவதும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளுக்கும் அது பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட 12ஆம் தேதியில இந்த விஜயதசமி வர்றது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி இன்னைக்கு 4வது சனி, புரட்டாசி மாதத்துடைய 4வது சனி, சனிக்கிழமைன்றது வந்து புரட்டாசி மாதத்துல வர சனிக்கிழமைன்றது வந்து பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அது. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்க தளிகை போடலைன்னா உங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு சுண்டலோ ஏதாவது வேக வச்சு மனசார நீங்க பெருமாளை வழிபடுங்க, உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுவார். அதாவது இன்னைக்கு 12ஆம் தேதி வளர்பிறையில வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு, அதே மாதிரி இன்னைக்கு விஜயதசமி, அதே மாதிரி புரட்டாசி மாதத்துல வர 4வது சனிக்கிழமை, இத்தனை விசேஷமா இன்னைக்கு ஒரே நாள்ல வர்றது ரொம்ப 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 சிறப்பு. அதே மாதிரி இது கோடியில ஒரு நாள், 150 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அற்புதமான நாள். அதாவது கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மையை தரக்கூடிய மிக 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 நல்ல நாள் இந்த விஜயதசமி அன்னைக்கு. இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள நான் சொல்ற ஒரு எளிய 3 பொருளை மட்டும் நீங்க ஒன்று உங்க வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல நீங்க வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், அதே மாதிரி தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம்.
அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எத்தனை தொழில் பண்ணாலும் அத்தனையிலையும் வெற்றி அடைவாங்க. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்காங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 15 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்கள் தான். ஆனால் எப்படி இவ்வளோ ஒரு பெரிய கோடீஸ்வர யோகம் வந்துன்னா அவங்க தொழிலை ஆரம்பிக்கிற நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு. அதே மாதிரி பெரிய பெரிய முன்னணி நடிகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, முன்னணி நடிகர்கள் அவங்க எல்லாமே ஒரு வருஷத்துல எத்தனை படம் அவங்களுக்கே தெரியல, கன்ஃபார்ம் அந்த படம் இந்த வருஷத்துல நான் நடிச்சிருவேன், 2 படமோ 3 படமோ 4 படமோ இல்லை 5 படமோ, அத்தனை படத்துக்கும் விஜயதசமி ஒரே நாளில் பூஜை போட்டுருவாங்க. அதனால தான் அத்தனை படமும் வெற்றி ஆகுது, அவங்களும் நம்பர் 1 ஹீரோவா இருக்காங்க. அப்படிப்பட்ட வெற்றியை மட்டுமே தரக்கூடிய நாள் தான் இந்த விஜயதசமி. அப்படிப்பட்ட இந்த விஜயதசமி அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய 3 பொருளை வாங்கிட்டு வந்து வைங்க. அதாவது உதாரணத்துக்கு நீங்க வந்து இன்னைக்கு வந்து சின்ன ஒரு தொடக்கம், அது எந்த தொடக்கமா இருக்கட்டும், சின்ன முயற்சியா இருக்கட்டும், எது பண்ணாலும் அது பெரிய லெவலில் அது ஜெயிக்கும். அதே மாதிரி அட்லீஸ்ட் இல்லப்பா அதுக்கான முதலீடு கூட எனக்கு இல்லைன்னா கூட ஒரு நோட்டிலேயே ஒரு வரி எழுதுங்க, நான் வந்து என் வாழ்க்கையில இதுவா மாறணும் அப்படின்னு எழுதுங்க, அது உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வந்துடும். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த ஒரு சிறிய அனுபவத்தை நான் சொல்றேன், அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். வடலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல வடலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. வடலூர் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா வள்ளலார் பிறந்த ஊர் வந்து வடலூர், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த வள்ளலார் அடிகளார் பிறந்த அந்த ஊரான வடலூர்ல ஒரு பெரிய ஹோட்டல், சைவ ஹோட்டல். அது பெரிய ஹோட்டல், கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 300 பேருக்கு மேலே உட்காந்து சாப்பிடலாம். அவ்வளோ பெரிய ஹோட்டல். ஏசி, அது வந்து ஏசி ஹோட்டலு, ஏசி ஹோட்டலும் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ரொம்ப பெரிய ஹோட்டல் அது. அந்த ஹோட்டல் வந்து எப்பயுமே கூட்டம் நிரம்பி வழியும். அந்த வடலூர்லேயே அவங்க கடை தான் நம்பர் 1 ஹோட்டல். ஹோட்டலும் வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க, அதுக்கடுத்து பேக்கரி வச்சுருக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் கடை தனியாக வச்சுருக்காங்க, டீ கடை வச்சுருக்காங்க தனியாக. எல்லாமே ஹை கிளாஸ் கடைங்க, எல்லாமே வந்து கூட்டம் அந்த அளவுக்கு நிரம்பி வழியும். அது வந்து நம்ம ஹோட்டலுக்கே போனாலும் ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி ஆகும். அந்த மாதிரி நல்ல ஒரு வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு கடை அது. அவங்க வந்து இதனாலே கடலூர் மாவட்டம் முழுக்க வந்து முக்கியமான டவுன்லலாம் வந்து அவங்க வந்து அந்த அவங்க கடையை வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே கூட்டம் வருது, சரிங்களா? போன வருஷம் ஒரு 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 வேற ஒரு டவுன்ல வந்து அவங்க வந்து பில்டிங் கட்டுறாங்க. அவங்க கடையை ஆரம்பிக்கிறதுக்கு பில்டிங் கட்டுறாங்க. பில்டிங் கட்டும்போது அது யாருக்கும் பில்டிங்லாம் தெரியாது. ஆனால் பில்டிங் கட்டி முடிச்சாச்சு. ஒரு 6 மாதம் வரைக்கும் எந்த கடையும் அதில் ஓப்பன் பண்ணல. அப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஒரு மாதம் 2 மாதம் ஆகலாம், ஆனால் 6 மாதம் வரைக்கும் சும்மாவே கிடக்கு அந்த பில்டிங்கு.
அப்போ வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன அது 6 மாதம் வரைக்கும் எந்த கடையுமே ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது விஜயதசமி அன்னைக்கு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டலு, சூப்பர் மார்க்கெட்டு, டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை, பேக்கரி எல்லாமே விஜயதசமி அன்னைக்கு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடையிலையும் செம கூட்டம். இதுதான் அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு ஒரு இந்த இதுதான் அவங்களுடைய வெற்றிக்கான ஒரு மந்திரமே இதுதான். அவங்க வந்து அந்த விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சதால தான் அவங்க வாழ்க்கையில கொடி கட்டி பறக்குறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கடையில கிட்டத்தட்ட வந்து 1000 பேருக்கு மேல வேலை செய்யறாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த ஹோட்டல் வந்து அவங்க அந்த விஜயதசமி, ஏன்னா அவங்களுடைய வெற்றிக்கான அந்த ஒரு முக்கியமே என்னன்னா, அவங்க வந்து எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் அந்த விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. அது எல்லாம் மாபெரும் வெற்றியா முடியுது. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில நீங்க என்ன, அதாவது இப்போ உங்களுக்கு சொந்த வீடு வேணும்னு வச்சுங்களா, ஒரு 10 ரூபாயோ இல்லை ஒரு 100 ரூபாயோ எடுத்து இது வந்து நான் வீடு வாங்குறதுக்குன்னு தனியாக அதை வச்சு நான் அதை செலவுலாம் பண்ணக்கூடாது. அப்படி வச்சு பாருங்க, அடுத்த வருஷம் விஜயதசமிக்குள்ள நீங்க சொந்த வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீடு கட்டுவீங்க, அப்படின்னா வீடு வாங்கியிருப்பீங்க, அட்லீஸ்ட் இடமாவது நீங்க வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில வந்து நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய நாள் தான் இந்த விஜயதசமி. அதே மாதிரி உங்க குழந்தைங்களை வந்து இப்ப விஜயதசமி அன்னைக்கு ஏன் தெரியுமா குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்குறாங்க? விஜயதசமி அன்னைக்கு ஸ்கூல்ல சேர்த்தா அந்த குழந்தை நல்லா படிக்கும், அதுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல முறையில் தொழிலில் நல்ல லாபம் வரும், சொந்த வீடு அமையும், நல்ல திருமணம் நடக்கும், அது வாழ்நாள் முழுவதுமே 16 செல்வங்களை அது வந்து நிரம்பி வழியும். அப்படின்றதால தான் விஜயதசமி அன்னைக்கு அவங்க வந்து ஸ்கூல்ல சேர்க்கறது. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து மறக்காம உண்டியல் வாங்கிட்டு வாங்க. மண் உண்டியலா இருக்கணும், சரிங்களா? வாங்கிட்டு வாங்க. ஒருவேளை மண் உண்டியல் இருந்ததுன்னா மட்டும், மண் உண்டியல் கிடைக்கலன்னா பிளாஸ்டிக் உண்டியல் வாங்கிக்கோங்க. இந்த மண் பானைலாம் செய்வாங்க இல்லையா, அந்த கடையில போய் கேட்டால் மண் பாண்டம் விற்கிற கடையில வந்து உண்டியல் கேட்டால் கிடைக்கும். அந்த கடையில உண்டியலை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்க குழந்தைங்க கையால 11 ரூபா சில்லறையை கொடுத்து போட சொல்லுங்க. மொத்தத்துக்கு 11 ரூபா இருக்கணும். அப்படி இல்லையா 1 ரூபா 2 ரூபா இருந்தால் கூட போட சொல்லுங்க. அந்த குழந்தைங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சேமிப்பு வந்து அந்த அளவுக்கு சேரும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து டெய்லி 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா போட்டால் அது எப்படி அந்த உண்டியில சேர்ந்துனே இருக்கு. அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து அது வளர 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 அதனுடைய சேமிப்பும் வளரும். அது வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறும். நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு டாக்டர் ஒருத்தவங்க, ஒரு லேடி தான் அவங்க, அவங்க கணவரும் டாக்டர், 2 பேரும் தான் அந்த ஹாஸ்பிட்டலே பார்த்துக்கிறாங்க. சொந்த ஹாஸ்பிட்டல், அவங்க பெரிய ஹாஸ்பிட்டல். ஒரு நாளைக்கு 20 லட்சத்துக்கு மேலே அவங்களுக்கு வருமானமே வரும். அந்த மாதிரி அந்த குழந்தை பிறக்கிறது ரொம்ப நல்ல ஹை கிளாஸ் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல், எப்பயும் கூட்டம் இருக்கும், அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல். அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு விஜயதசமி அன்னைக்கு வந்து அவங்க உண்டியலில் காசு போட சொல்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த லெவலுக்கு வந்து நாங்கள் வளர்ந்துருக்கணுமா, அது காரணம் வந்து நாங்கள் அந்த விஜயதசமி அன்னைக்கு நாங்கள் சேமிப்பை நாங்கள் இது பண்ணதால தான். எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து எப்பயுமே விஜயதசமி அன்னைக்கு உண்டியலில் காசு போட சொல்லுவோம். அதுதான் எங்கள் வாழ்நாளில் இந்த அளவுக்கு எங்களை வந்து பெரிய இதாக மாற்றிருக்கு அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கையால் காசு போட சொல்லுங்க, நீங்களும் போடுங்க. உங்கள் இதுக்கு மேலே பாருங்க, நீங்கள் போட்டு மட்டுமா இருக்கலாம், உங்கள் வாழ்நாளில் எந்த அளவுக்கு பணம் சேருதுன்னு, பணம் தட்டுப்பாடே வராது. அதே மாதிரி இதை முக்கியமாக பண்ணுங்க. ஒவ்வொரு ஒரு விஜயதசமி பண்ணால் கூட போதாது, இன்றைய விஜயதசமியை பண்ணி விட்டுருங்க. உங்கள் குழந்தை வாழ்நாள்ல அதுங்க எதை வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதுக்கான பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட உண்டியல வந்து காசு போட சொல்லி கொடுங்க. அதுக்கடுத்து இந்த விஜயதசமி அன்னைக்கு 3 முக்கிய பொருளை வாங்கிட்டு வந்து வைங்க, சரிங்களா? ஆல்ரெடி உங்க வீட்டில் இருந்தாலும் சரிதான், இதை இன்றைக்கு ஒரு சாங்கத்துக்கு வாங்கிட்டு வந்து வைங்க. மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டில் வந்து நிரந்தரமா தூங்குவாங்க. நீங்க கேட்டது எல்லாத்தையும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பொருள் என்னன்னா கல் உப்பு. கல் உப்பு வந்து ஒரு பாக்கெட்டு நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஆல்ரெடி இருந்தால் கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் கல் உப்பு இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பாக்கெட்டு வெளியிலேருந்து உள்ளே வரணும், சரிங்களா? மகாலட்சுமியோட மறு உருவம் தான் கல் உப்பு. அதை வாங்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு செல்வ மழை வந்து மகாலட்சுமி வந்து கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பச்சரிசி. பச்சரிசி ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைங்க. மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணும் பொருளையும் அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து துவரம் பருப்பு ஒரு 1/2 கிலோ இல்லை ஒரு 1/4 கிலோ அது வாங்கிட்டு வாங்க. துவரம் பருப்பு வந்து செவ்வாய் பகவானுடைய தானியம். இன்னைக்கு மட்டும் நீங்கள் துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்கன்னா அடுத்த வருஷம் விஜயதசமிக்குள்ள உங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கும். அதாவது வாங்கியிருப்பீங்க, இல்லை கட்டின்னு இருப்பீங்க, அட்லீஸ்ட் இடமாவது வாங்கியிருப்பீங்க. வீடு வந்தே தீரும். எனக்கு வீடு வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள். வாங்கி அந்த 3 பொருளை முடிஞ்சால் 3 வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா ஏதாவது 1 2வது வாங்கிட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அடுத்த வருஷம் விஜயதசமிக்குள்ள அது நடக்கும். பெரிய கோரிக்கையாக கேளுங்க. சொந்த வீடு வேணும், சொத்து வேணும், ஏதாவது பெருசாக கேளுங்க. இல்லை வெளிநாடு வேலை வேணும், என்ன வேணுமோ அது அடுத்த, அதாவது வேலைலாம் உடனே கிடைச்சிரும். சொந்த வீடுனா அது எப்படி இருந்தாலும் 6 மாசமாவது ஆகும். அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு உங்களை நோக்கி வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சிறிய முயற்சியும் பெரிய லாபத்தை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். அதேமாதிரி 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.